அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளில் அனைத்து அரசு போட்டித் தேர்வுக்கும் மிகவும் பயனுள்ள தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்னும் தலைப்பின் கீழ் காணொளியை காணலாம். இன்றைய காணொளி உலகின் உண்மையான கவி மகாகவி பாரதியார் ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றினை காணலாம். அனைத்து தமிழ் சான்றோருக்கும் முன்னோடியாக விளங்கியவர். எந்த ஒரு அரசு போட்டித் தேர்வு இருந்தாலும் உறுதியாக பாரதியார் அவர்களை பற்றி வினாக்கள் இடம்பெறும். அதை பற்றி என்ன பண்ணலாம் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு முதன்மையாக அந்த கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க நேரடியாக பாடத்துக்குள் செல்லலாம். பாரதியார் இயற்பெயர் சுப்பிரமணி. வீட்டில் அழைப்பது சுப்பையா. பெற்றோர் சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள். மனைவி செல்லம்மாள். ஊர் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். காலம் 11/12/1882 முதல் 11/9/1921 வரை. வாழ்ந்த காலம் 39 அகவை வரை. சிறப்பு பெயர் தேசிய கவி, மகாகவி, காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசபிராணி, நித்திய தீரர். தனக்குத்தானே வைத்துக்கொண்ட பெயர் செல்லிதாசன். பாட்டுக்குறு புலவன் பாரதி. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடுவெளி. இந்த கீழ்காணும் மூணுமே பாரதியாரை பற்றி பாரதிதாசன் சொன்னது. எட்டயபுர சமஸ்தான புலவர் இவருக்கு பாரதி அப்படின்னு சொல்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. பாரதி அப்படின்னா கலைமகள் என்று பொருள். அறிவில் சிறந்தவர் கொடுக்கும் பட்டம் பாரதி. நாணத்தில் உயர்ந்த துறவிகளுக்கு கொடுக்கும் பட்டம் சரஸ்வதி. இரண்டுமே கலைமகளை குறிக்கும். பாரதி முன்னறி புலவன் என போற்றப்பட்டார். புதுக்கவிதைக்கு முன்னோடி பாரதி. பாரதியின் புதுக்கவிதைக்கு முன்னோடி அமெரிக்கா கவிஞர் வால்ட் விட்மன். தன்னுடைய பாடலுக்கு தாமே மெட்டமைத்து பாடிய கவிஞன். கவிதையில் முதன் முதலில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர்.
1904 தமிழில் வெளிவந்த முதல் இதழ் சுதேசமித்திரன். தமிழ்நாட்டில் தமிழில் முதல்ல வெளிவந்த சுதேசமித்திரன், அதில் துணை ஆசிரியர் பணியாற்றினார். 1905 சக்கரவர்த்தினி என்ற இதழை தொடங்கினார். 1907 இந்தியா விஜயா என்ற இரு இதழ்களை ஆசிரியராக பணியாற்றினார். கர்மயோகி பாலபாரத் 1908 ஆங்கில இதழையும் நடத்தியவர். சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர். மதுரையில் உள்ள சேதுபதி உயர்நிலைப்பள்ளியின் தமிழாசிரியராக பணியாற்றியவர். எட்டயபுரம் ராஜா மேல்நிலைப்பள்ளியில் தொடக்க கல்வி பயின்றவர். நாடு, மொழி, இறைமை, பெண்மை முதலிய பாடுபொருளில் எண்ணற்ற கவிதைகளை இயற்றியவர் மகாகவி. ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு முதலிய உரைநடை இலக்கியங்களை படைத்தவர். 14 மொழிகளில் எழுதவும் படிக்கவும் புலமை பெற்றவர். இவர் பாடிய பாடல்கள் சுதந்திர பாடல்கள், தேசிய பாடல்கள், தலைவர் வாழ்த்து, பக்தி பாடல்கள், வசன கவிதைகள். முப்பெரும் பாடல்கள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் கண்ட காவியம் என அழைக்கப்படுகிறது. பாரதியின் பாடல்களை முதலில் அறிமுகம் செய்தவர் அவரின் நண்பர் பரளிசு நெல்லையப்பர். பாரதியின் படத்தை வரைந்தவர் ஆரிய என்ற பாஷ்யம். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வா ராமசாமி ஐயங்கார். பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர் கல்கி. தன் பூநூலை கனகலிங்கம் என்பவருக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட புதுச்சேரியில் தன் பூநூலேருந்து அவருக்கு அணிவித்தார். பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவரின் வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்தவர். இதனை சக்கரவர்த்தி இதழில் வெளியிட்டிருப்பார். 1897 திருமணம் செல்லம்மாள் என்பவரை திருமணம் பண்ணார். இவரின் முதல் பாடல் தனிமை இரக்கம் விவேகபானு இதழில் வெளிவந்தது. பாரதியாரின் ஞானகுரு நிவேதிதா தேவி. இந்த நிவேதிதா தேவி இவர் வாரணாசியில் இருக்கும்போது அவருக்கு ஞானகுருவாக இருந்தாங்க. இவர் அரசியல் குரு கேட்டால் பாலகங்காதர திலகர். இவர் அச்சில் ஏறிய முதல் நூல் சுதேச கீதங்கள்.
இந்த பாடல் கேட்டால் தனிமை இருக்கும், நூல் கேட்டால் விஸ்வத கீதங்கள் 1908. பாரதியின் பிற நூல்கள்: புதிய ஆத்திசூடி, நவரத்தின கதைகள், சின்னச்சங்கரன் கதை, விநாயகர் நான்மணி மாலை. பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்தவர் பாரதியார். பாரதியின் பாடல்களை முதன்முதலில் வெளியிட்டவர் we. Krishnasamy Iyer. Tamil, ஆங்கிலம், சமஸ்கிருதம், ஹிந்தி, வங்காளம், பிரெஞ்சு, அரபு முதலிய பல மொழிகளில் புலமை பெற்றவர் மகாகவி. வசன கவிதைகளையும் சீட்டுக்கவியும் எழுதியுள்ளார். முதன்முதலில் கேலிச்சித்திரம் இந்தியா என்ற இதழில் உருவாக்கியவர் பாரதியார். உரைநடை கவிதையும் இணைத்து யாப்புக்குள் கட்டுக்கடங்கால் பாட்டு என்ற வடிவில் வசன கவிதைகளை கொண்டு வந்தார். வசன கவிதையை தமிழ் அறிமுகப்படுத்திய யாருன்னா நமது மகாகவி பாரதியார். வசன கவிதையை புதுக்கவிதை என்ற வடிவம் பெற்றது பிற்காலத்தில். தமிழ்நாட்டில் தமிழ் புலவன் ஒருவன் இல்லையே என்னும் வசையை நீக்க வந்தவர் பாரதியார். பாட்டு திறந்தாலே வையத்தை பாலித்திட செய்திடுவார். பாண்டியர்களின் கரடுமுரடான நடையில் தேங்கி கிடந்த தமிழை பலரும் படிக்கின்ற வகையில் எளிய இனிய பாடல்களை உருவாக்கியவர் நமது மகாகவி பாரதியார் அவர்கள். பாரதியின் புகழுரைகள்: பைந்தமிழ் தேர்ப்பாகன், செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினரே கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவிமுரசு, நீடுதுயில் நீக்க பாடிவந்த நிலா, காடு கமலமும் கற்புர சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல், திறம்பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன், என்னவென்று சொல்வேன் என்னவென்று சொல்வேன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும். பாரதியார் பற்றி புகழ்ந்தவர் நமது புதுக்கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். பாரதியார் உலகக்கவி, அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர். ஓரூர் குருநாட்டுக்குரிய தான ஓட்டைச்சான் நினைப்புடையோர் அல்லர். வீரர் அவர் மக்களிலே மேல் கீழ் என்று. நாட்டு வாழ்த்து. திருநிருந்தனை தண்ணீரென்றில்லை, தீது தீர்ந்தனை நீர்வளஞ் சார்ந்தனை, மருவு செய்கலின் நற்பயன் மல்குபவை, வளனின் வந்தோர் பைநிறம் வாய்ந்தனை, பெருகும் இன்பமுடைய குறுநகை, பெற்றழிந்தனை பல்பிணி புண்தனை, இரு நிலத்துக்கு வந்தோம் உயிர் தாங்குபவை, எங்கள் தாய்நின் பதங்கள் இறைஞ்சுவோமே.
திரு செல்வம் அல்லது வளம், செய் வயல், குறு நகை புன்னகை, இரு நிலம் பெரிய பூ உலகு. இலக்கண குறிப்பு: மருவு செய் வினைத்தொகை. பாரத தேசம். சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தென்போம். நீதி நெறியின்றி பிறர்க்கும் நேர்மை மேலார் கீழவர் மற்றோர். காணி நிலம். இந்த இடத்துல தமிழ் மகள் அப்படின்னு ஔவையாரை குறிப்பிடுறாரு. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிற்கின்றதாய் கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். காணி நிலத்தை குறிக்கும் அளவு சொல். சித்தம் உள்ளம். காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மகிழ்வுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இதழாளர் பாரதி. சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, பாலபாரதி. இந்த பாலபாரதி சொல்கிறத யங் இந்தியா அப்படின்னு கூட சொல்லலாம். விஜயா, சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் பணியாற்றியவர். அதே சமயம் சர்வ ஜனமித்திரன், ஞானபானு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன், கதா ரத்னாகரம் போன்ற இதழ்களிலும் பாரதி தன்னுடைய படைப்புகளை வெளியிட்டுள்ளார். இளசை சுப்பிரமணியன், சாவித்திரி, சீசு பாரதி, வேதாந்தி, நித்திய தீரர், உத்தம தேசாபிமானி, செல்லிதாசன், காளிதாசன், சத்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், கிருஷ்ணன் போன்ற புனைப்பெயர்களும் எழுதியுள்ளார். லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்ச் முதலிய கருத்து படங்களை இந்தியா இதழில் பாரதி முதன்முதலில் வெளியிட்டார். சித்ராவளி என்ற கருத்து படங்களுக்கு அவர் பெயரும் வைத்தார். பாரதியிடம் துணை ஆசிரியராக பணியாற்றியவர்கள் P. P. Subbaiah, Hariharan, N. Nagasamy, வ. ராமசாமி, பரளி சு. நெல்லையப்பர், கனகலிங்கம். ஆங்கில கலப்பின்றி தமிழில் பேசுவதை வியப்பாக பார்ப்பவர்கிடையில் தமிழ் இதழில் ஆண்டு, திங்கள், நாள் என்பதை முதன் முதலில் பாரதி குறிப்பிட்டார். பெண்களுக்காக சக்கரவர்த்தினி என்ற இதழில் குறள் வெண்பா எழுதினார். பெண்மை அறிவுற பீடோங்கும் பெண்மைதான் ஓண்மையுற ஓங்கும் உலகு.
இந்தியா இதழ் சிவப்பு வண்ணத்தில் வெளியிட்டு புரட்சி செய்தார். தன் மனைவியை கண்ணம்மா, வள்ளி என்ற புனைப்பெயர்களில் சூட்டி அழைத்தார். தமிழிதழில் தமிழில் தலைப்பிடுவது பாரதி முன்னோடி. தலைப்பிடலை மகுடமிடல் என பெயர் சூட்டினார். தலைப்பிடலை மகுடமிடல் என்றும் பெயர் சூட்டினார். பாரதி இறக்கும் பொழுது கூட தருவாய்க்கு சில மணி நேரத்துக்கு முன்பு நாளைக்கு அமானுதுல்லா கானை பற்றி பத்திரிகையில் வியாசம் எழுத வேண்டும் என இறுதியாக தன்னுடைய நண்பர் ரா. பத்மநாபனிடம் கூறினார். பாரதியின் மேற்கோள் தொடர்கள்: யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். நமக்கு தொழில் கவிதை நாட்டுக்குழைத்தல், இமை பொழுதும் சேராதிருத்தல். தெருவெல்லாம் தமிழ் முழங்க செழிக்க செய்வீர். தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும். சொல்லில் உயர்வு தமிழ்ச் சொல்லே, அதை தொழுது படித்திடு பாப்பா. பிறநாட்டு நல்லறிஞர்கள் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். இரவா புகழுடைய புதுநூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவா நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்லுதிலோர் மகிமை இல்லை. திறமையான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். சென்றிடுவீர் எட்டு திசைக்கும் கலை செல்வங்களை யாமும் கொணர்ந்து கொண்டு சேர்ப்பீர். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமாதான வாழ்வில் இந்நாட்டில். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில். வாழிய பாரத மணித்திருநாடு. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம். புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும். பக்தி செய்வீர் ஜகத்தினரே, பயனொன்று பக்தியாலே. காதல் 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 பொயின் சாதல் பொயின். காதல் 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 பொயின் சாதல் சாதல் சாதல்.
பட்டினியில் நெஞ்சை பறிகொடுத்த பாவியானேன். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையே. தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் இஜகத்தினை அழித்திடுவோம். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். 30 கோடி முகமுடையாள் உயிர் மெய்ப்புற ஒன்றுடையாள். இவள் செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். தர்மத்தின் வாழ்வனை சூது கவும் தர்மம் மறுபடியும் வெல்லும். செந்தமிழ் நாடென்ற போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. பழமை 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 என்று பாவனை பேசலின்றி பழமையில் அறிந்த நிலையே கிளியே பாமரம் ஏதறிவீர். நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சனை சொல்லாரடி கிளியே. ஒளிபடைத்த கனிநாய் வா வா, எல்லோரும் இந்நாட்டு மன்னர், ஜாதிகள் இல்லையடி பாப்பா. ஓசை தரும் இன்பம் உவமையில்லா இன்பமடா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. தமிழா பயப்படாதே, வீதிதோறும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் போட்டு ஐரோப்பிய சாஸ்திரங்கள் எல்லாம் தமிழில் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய். தேடு கல்வி இயலாதோர் ஊரை தீயினும் இரையாக்கப்படுத்தல். வானகமே இளவெயிலே மரச்சரிவே நீங்களெல்லாம் காணல் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ. போனதெல்லாம் கனவினைப் போல் புதைந்தலிதை போனதனால் நானும் ஓர் கனவோ, இந்த நாளமும் பொய்தானோ. பெண்ணுக்குள் நாணத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தர். வானை அழைப்போம் கடல் மீனை அழைப்போம் சந்திர மண்டலத்தை கண்டு தெளிப்போம். சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். திக்குகள் எட்டு சிதறி தக்க தீர்ந்திடே தடியத்தோம். தமக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தெரியத்தோம். வெள்ளி பனியின் மீதே உலாவோம் அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவேரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம். சிங்க மராட்டிய தம் கவிதை கொண்டு சேர்ந்து தந்தங்கள் பரிசளிப்போம். இத்துடன் மகாகவி பாரதியார் ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாற்று குறிப்பு நிறைவு பெறுது. நம்ம டெலிகிராம் சேனலில் என்ன நினைக்கலாம், அதான் மாடல் டெஸ்ட் போடணும், இல்லை போட்டித் தேர்வு கொடுத்த செய்திகளுக்குன்னு இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்கான லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ண முடியலன்னா இந்த நம்பருக்கு என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதை மற்றவங்களுக்கும் என்ன பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி உதவிங்க. கலைமகள்.